ரோட்டோர வீட்டுக்காரி ரோசா பூச்சிரக்காரி, ரோட்டோர வீட்டுக்காரி ரோசா பூச்சிரக்காரி, கொண்டையில பூ வச்சு கையால கூப்பிட
வந்தாலும் வானே மதுரை சுண்ணாம்பு தாண்டி,
நீ போனாலும் போங்க உங்க போட்டால தாங்க.
தங்கம் அமுச்சுடு, அவனை அமுச்சுடு.
ஏண்டா ஒரு காலத்துல பவுன்சர்ஸ் வச்சு மிரட்டுறீங்க, இப்ப பாட்டிங்களை வச்சு மிரட்டுறீங்களா? உங்க ஒரு ஸ்டேஷனை சிதைக்கணும்டா.
அமுச்சுடு.
டைம் இல்லையா? எந்த பஸ்ஸை பிடிக்க போறிய?
நேரடியா பேசணும், சைடுல பேச.
நேரடியா பேசுவோம், தேரடியில பேசுவோம், நாங்க எங்க வேணாலும் பேசுவோம். பாட்டி
பாட்டிட்ட ஹிந்தில பேசுறா, பாட்டிட்ட ஹிந்தில பேசுறா.
ஒத்துக்கங்க, இல்லைன்னா போங்க.
கோ.
என்னடா ஹிந்திலாம் பேசுறாங்க பாட்டி?
எல்லா மொழியும் பேசுவான்.
தங்கா தங்கா இங்கிலீஷ்ல பேசுவேன். You go சொல்லு.
நை
நை நை கோ போலோ.
நை போவா. பாட்டி பாடுறேன்டா ஆடுறீங்கள் வளர்ற மோசான കേട്ടോ. பாட்டி எந்த ஒர்க் ஸ்டேஷனுக்கு வந்தாலும் இந்த தனி
போடா.
நேரா வாடா, என் தங்கத்துக்கு நேரா வாடா.
போடாங்கிட்டு.
போடா அப்படி.
என்ன பேசுறேன்?
என்னையவே எதிர்த்து பேசுறீங்களா? இந்த மணிமேகலை ரிவெஞ்ச் எடுத்தா எப்படி இருக்கும்னு நான் காமிக்கிறேன் மிஸ்டர் விடிவி.
சார் சார் சப்பாத்தி வந்துருச்சு சார். நம்ம செஞ்சு வச்ச சீஸை இதை காணா சார்.
Hate VTV.
எவன் சார் எடுத்தது?
I will take revenge VTV.
கும்மி அடிப்போமா?
அவர் இப்ப என்ஜாய் பண்றாரு. டேஸ்டிங் டைம்ல நம்மள வச்சு வேற எல்லாம் பண்றாரு. உங்களை கூட்டிட்டு வந்து கும்மி அடிக்க சொல்லி இப்படி பண்றாங்களே, நல்லா இருக்குன்னு சொன்னாங்களே, ஜாலியா இருக்குன்னு சொன்னாங்களே, 16 மணி நேரம் நின்னு முட்டி வலி வருமே.
பாட்டி ஆட்டமா ஆடிட்டு நைட்டு போய் தைலம் தேய்ச்சி தெரியக்கூடாது.